தனுசு ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போயிட்டு அமரப்போகின்றாருங்க. அங்கு குருவோடு சேர்ந்து இருக்க போகின்றார். அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது நடக்க இருக்கின்றது இந்த இருபத்தி ஆறு நாட்கள். சரி, இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குடிக்கக்கூடியவன் தான் அந்த சுக்கிரன். அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி, சுகஸ்தானத்தோட அதிபதியான குருவோட சேர்ந்து இருந்து பலன் அப்படிங்கிறத கொடுக்க போகின்றாருங்க. அப்போது இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு பணக்காரகன், குரு அப்படிங்கிறது பெரியதொரு பணக்காரகன். அப்போது இந்த ரெண்டும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குது. அப்போது இந்த கடைசி பத்து நாள் ஆகஸ்ட் பத்து டு ஆகஸ்ட் இருபது நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக பணம் அப்படிங்கிறது அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையுங்க. கடந்ததொரு மாதங்களை காட்டிலும் இந்ததொரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பாக்கெட்டில் பணம் என்பது நிரம்பும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் பணம் அப்படிங்கிறது உங்களுடைய உங்களுடைய காட்டில் பணமழை அப்படின்னு கூட அதை சொல்லிக்கலாம். அப்போது பணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைய இருக்கின்றதுங்க.
அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ஆறுக்குரியவன் அல்லவா? அப்போ கடனை கொடுக்க குறிக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அப்போது கடனை பற்றிய என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஓடுங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பர்சனல் ஒரு வளர்ச்சிக்காக அல்லது தொழிலுக்காக அல்லது தொழிலினுடைய அபிவிருத்திக்காக ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்காக அல்லது குழந்தையினுடைய ஒரு படிப்பு செலவிற்காக ஏதோ ஒரு வகையில் இந்த ஒரு காலகட்டம் என்பது கடனை பற்றிய ஒரு சிந்தனை ஓட்டங்கள் அப்படிங்கிறது ஓடிக்கொண்டிருக்கும். ஒன்று கடனை வாங்குவீங்க, இல்லை கடனை அடைப்பதற்கான ஒரு நிகழ்வு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்திருக்கும், சரிங்களா? அப்போது எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியோடு சேர்றாரு. அப்போது இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனும் குருவும் எதிர்த்தன்மை கொண்டவங்க. அப்போது உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இந்த ஒரு காலகட்டம் சில சமயங்களில் நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதையும் இந்த ஒரு காலகட்டம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோங்க. அல்லது நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா இது வரைக்கும் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க அல்லது எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்து கொள்ளலாம். அப்போது எதிர்ப்பு என்கின்ற ஒரு தன்மையில் இந்த சிந்தனை ஓட்டங்கள் அப்படிங்கிறதும் அதிலிருந்து விலகுவதா அல்லது அவர்களுடைய போராடுவதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும், சரிங்களா? அடுத்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஆறுக்குரியவன், நோயை கொடுக்கக்கூடியவன். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுகர் அப்படிங்கிற ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சுகரை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். அந்த சுக்கிரனோட சந்திரன் யாருக்கு சேர்ந்திருக்கோ அல்லது குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கோ அவங்களுக்கு சுகர் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாங்க. அதுவும் இந்த ஒரு காலகட்டத்தில் இப்போ குரு சுக்கிரன் வேற சேர்றாங்க. ஸோ நிச்சயமாக ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்கள் அதற்கான ஒரு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இது எல்லாமே அமைத்து கொள்வது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். அல்லது யாருக்காவது சுக்கிரனுடைய ஒரு புத்தியோ அல்லது சுக்கிரனுடைய ஒரு அந்தரமோ செயல்படும் போது அதற்கான ஒரு அமைப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயே சுக்கிர திசை அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருந்திருக்கும், புரியுதுங்களா? அதே அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க சுக்கிர திசையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம். அப்போது சுக்கிர திசையில் தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம். அப்போது நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிர திசை வரப்போவது கிடையாது. அப்போது என்னென்னா உங்களுக்கு சுக்கிர புக்தி அல்லது சுக்கிரன் அந்தரம் செயல்படும் போது அதனுடைய தன்மை அல்லது அதனுடைய வீரியம், எதிர்ப்பு, பகை, கடன் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தியே தீருங்க. ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடியவன், எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடியவன். அவன் உங்களுடைய ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்காரு. அப்போது எதிர்த்தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. ஏன்னா சுக்கிரன் குரு என்ன தருவார் அப்படின்னா பணத்தை தருவார், சுகபோகங்களை அள்ளி தருவார், வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை அள்ளி தருவார். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்து அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொல்லைகள் அப்படிங்கிறத தருவார். ஏன்னா ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்டவர்கள், அப்படியே நேராக உங்கள் ராசியே பார்த்துப்பாங்க. அப்போ என்ன அப்படின்னா குரு ஒரு அணி, சுக்கிரன் ஒரு அணி. குரு கிழக்க பார்த்து போனார்னா சுக்கிரன் மேற்க பார்த்து போவார். அப்போ எதிர்த்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரணையோடு இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்குது. கணவன் மனைவிக்கு சொத்து சேருமா? சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அது சரியாகுமா அப்படின்னா சரியாகும். சொத்துக்கள் கிடைக்கும், கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும், சொத்துக்கள் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். ஆனால் அகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு இருக்குது. இதை மட்டும் கொஞ்சம் மனதில் பதிய வச்சுட்டு செயல்பட்டாலே போதுமானது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் சாரத்தில் பிரயாணம் பண்ண போகிறாரு. அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்துக்குரியவனாக இருக்கிறாரு. அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் குழந்தைகளை பற்றிய ஒரு சிந்தனை ஓட்டங்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும், குழந்தை சார்ந்த ஒரு காரியங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, இது எல்லாமே நல்லாயிருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய சகோதர விஷயங்கள், சகோதரர்களுக்கு சில விஷயங்கள் செய்து கொடுப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது அமையுங்க. அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், அந்த வெளியில் போகக்கூடிய ஒரு அமைப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாரு. ஸோ இந்த ராகு அப்படின்னாலே என்ன அப்படின்னா அதர் கேஸ்ட், அதர் மாநிலம், வெளிநாடு, வெளி மாநிலம், இது எல்லாம் சிறப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கா, அப்போது பிரயாணங்களை ஏற்படுத்தும், புதிய ஒப்பந்தங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கும். அப்போது ராகு பிரம்மாண்டமான ஒரு தன்மை இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எப்போனா இந்த ராகுவினுடைய நட்சத்திர சாரத்தில் எப்போ பிரயாணம் பண்ணுது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை கலை அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன திரை, பெரிய திரை, சினிமா, இந்த மாதிரி ஃபோட்டோ எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஆளாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறத ஏற்படுத்தும். மேலும் மிகச்சிறந்த தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.